ஜப்பான் நாட்டில் பெரும்பான்மையான வீடுகள் மரத்தால தான் கட்டியிருப்பாங்க. அதாவது இரண்டு கட்டைகளுக்கு இடையில் இடைவெளி விட்டு விட்டு கட்டியிருப்பாங்களாம். ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட வீட்டை புதுப்பிக்கிறதுக்காக அந்த மரத்தாலான சுவரை பெயர்த்தி எடுத்தாரு. அப்போ ரெண்டு கட்டைகளுக்கு இடையில ஒரு பல்லி சிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. அது எப்படி சிக்கிச்சு அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தா, வெளிப்பகுதியிலிருந்து ஆணி அடிக்கும் போது அந்த ஆணி அந்த பல்லியோட ஒரு காலில் இறங்கி இருக்கு. அவருக்கு ஆச்சரியமா போச்சு. ஏன்னா அந்த வி- ஆணி அடிச்சு குறைஞ்சது மூணு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். எப்படி அந்த பல்லி மூணு வருஷத்துக்கு மேல உயிரோட இருக்கு, அதுக்கு ஆகாரம் இல்லாம அப்படின்னு இவருக்கு சந்தேகம் வந்தது. மேற்கொண்டு எந்த வேலையும் செய்யாம கொஞ்ச நேரம் அந்த பல்லியை கண்காணிச்சு வந்திருக்காரு. கொஞ்ச நேரம் போனதும் இன்னொரு பல்லி அது பக்கத்துல வர்றத பாக்குறாரு. அந்த பல்லி என்ன பண்ணுது, தன்னோட வாயில இருக்க உணவை எடுத்து சிக்கிட்டு இருக்க அந்த பல்லிக்கு ஊட்டுறத பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சிட்டாரு. மூணு வருஷமா சுவரில் சிக்கிட்டு இருந்த அந்த சக பல்லிக்கு உணவு கொடுத்துட்டு வந்திருக்கு இன்னொரு பல்லி. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கலாம்னா, சாதாரண பல்லியால முடியும் போது நம்மால முடியாதா? பத்து மாதம் சுமந்த நம்ம தாய் தந்தைக்கு அவங்க முடியாத காலத்துல நம்மால உணவளிக்க முடியாதா என்ன?